எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் முக்கியமாக அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு வெயிலில் எந்த வத்தலுமே போட வசதி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு javvarisi vathal ட்ரை பண்ணி பாருங்கள். இது அந்த காலத்தில் செவன்ட்டி ஃபைவ் எயிட்டிஸ்லலாம் vathal கடைகளில் இது கிடைக்கும், கலர் கலராக கிடைக்கும். அதே மெத்தடில் ஆனால் நம்ம கொஞ்சம் உப்பு காரம் சேர்த்து பச்சை மிளகா சேர்க்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இந்த அப்பளத்தை வெயிலே காய வைக்காமல் நல்லா ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி எப்படி செய்யலாங்கிறத காமிக்க போகிறேன். வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இதை நீங்கள் பொரிச்சதுக்கப்புறம் எத்தனை நேரம் ஆனாலும் அவ்வளோ கிறிஸ்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ வீட்லேயே வெயிலில் காய வைக்காமல் செய்யக்கூடிய இந்த ஜவ்வரிசி வத்தலுக்கு முக்கியமாக நமக்கு நைலான் ஜவ்வரிசி தான் வேணும். பெரிய ஜவ்வரிசி நம்ம கூழ் மாதிரி கிளறி vathal போடுவோம். ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க நைலான் ஜவ்வரிசி சின்ன சைஸில் தான் நம்ம முதல்ல எடுத்துக்கணும். ஒரு கப்பு நான் சின்ன கப்பால் நூறு கிராம் அளவுக்கு நான் ஜவ்வரிசி எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் மூணு பச்சை மிளகா அதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைக்க போகிறோம். இதுக்கு ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் உப்பு. உப்பு மட்டும் அதிகமாக போட்டுவிடாதீங்க, அப்போ நல்லா இருக்காது. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஓரளவுக்கு க்ரஷ் பண்ணியிருந்தால் போதும். அந்த அளவுக்கு காரம் இருந்தால் போதும். கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா அதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டி அந்த தண்ணி எவ்வளோ அளவு இருக்குது, உப்போடு சேர்த்து அந்த தண்ணி எவ்வளோ அளவு இருக்குதுன்னு பார்த்து மீதி அந்த ஒரு கப்பு முழுக்க தண்ணியை நிரப்பிக்கலாம். நிரப்பிட்டு அதிலே பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் கொட்டையெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு அந்த ஜூஸையும் அந்த ஒரு கப்பு தண்ணியோடு சேர்த்துட்டு ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு காரத்தோடு சேர்த்து ஒரு கப்பு தான் தண்ணி விடணும். ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கும் அதிகமாகவே, இல்லைன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறினாலும் ஒன்றுமே தப்பில்லை. இந்த ப்ராசஸை நீங்கள் முதல் நாள் ராத்திரியே செஞ்சு வச்சுருங்க. இப்போ நான் முதல் நாள் ராத்திரி செஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஊறி இருக்கும். அதே சமயத்தில் கீழே வந்து தண்ணி நிற்காது, நிற்கவும் கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சின்ன சின்ன பிளேட்ஸாக எடுத்துக்கிறேன். ரெண்டு விதமாக உங்களுக்கு நான் வேக வச்சு காமிக்கிறேன். இப்போ சின்ன பிளேட்ஸில் கொஞ்சம் முதல்ல எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எண்ணெய் அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும். ஒரு டீஸ்பூன், சின்ன ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கிற தட்டை பொறுத்து. ரொம்ப நிறைய வச்சு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, கொஞ்சமாக வச்சு ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த மேலே பார்டர் இருக்கிறதுனால அந்த எட்ஜோடு நான் நிறுத்திக்கிறேன் பாருங்கள். அந்த எட்ஜ் வரைக்கும் நல்லா ஸ்பூனால் ப்ரெஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறப்ப எங்கேயா கேப் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எம்டி பிளேஸில் கொஞ்சமாக எடுத்து இந்த ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். இப்படியே நம்ம தட்டி தான் எடுத்து வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ஆல்ரெடி ஒரு ஈடு வெந்துன்னு இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக அஞ்சு நிமிஷம், அதுக்கு அதிகமாக நீங்கள் வேக வச்சிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அதனால் டைம் பார்த்துட்டு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் எடுத்து முதல்ல வெளியே வச்சுருவோம். அடுத்த தட்டு நான் ரெடியாக போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து பாருங்கள், இட்லி பானை மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே வைக்கிறேன். நீங்கள் இந்த இட்லி தட்டு இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன குழியாக, அதில் கூட நீங்கள் சின்ன சின்ன கப்பில் கூட வச்சு செய்யலாம். நான் கொஞ்சம் பெரிய தட்டாக இருந்ததுனால இட்லி பானையில் ஒரு தட்டு, உள்ளே தண்ணி இருக்குது, அந்த ஸ்டீம்லேயே உங்களுக்கு இது வெந்துடுது. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் இதுவும் வேகும். அந்த வேகிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் கேப்பு விட்டுட்டு இப்போ நம்ம தட்டு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா வெளியில் ஜவ்வரிசியை, நம்ம இட்லிக்கெல்லாம் எடுப்போம் பாருங்கள், அந்த இட்லி எடுக்கிற அந்த கரண்டி, அதை வச்சுண்டு தண்ணியை கொஞ்சம் அந்த ஸ்பூனில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் அந்த தட்டை அப்படி சாய்ச்சிக்கிறேன். அழகாக கையில் வந்து விழுகுது பார்த்தீங்களா. வீட்லேயே வீட்டில் ஹால்லே நான் வந்து இப்போ அதை ஒன்று ஒன்றா எடுத்து காய வைக்க போகிறேன். நமக்கு வெயில் வேணுங்கிற அவசியமே இல்லை. கரெக்டான அளவு தண்ணி விட்டு வெந்து வெந்திருக்கிறதுனால நமக்கு ஃபேன் காற்றுலே மூணுலேருந்து நாலு நாளுக்குள்ளே நல்லாவே காஞ்சிரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா. இது நல்லா பொரிக்கிறப்ப நல்லா பெருசு பெருசாகவே இருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு தட்டில் நானே இப்போ எடுத்திருக்கேன். நம்ம ஒரு ஈடு வேக வச்சு எடுத்து அந்த தட்டிலேருந்து எடுத்து பேப்பர்லேயோ இல்லை தாம்பாளத்துலேயோ காய வைக்கிறதுக்குள்ளே அடுத்த ஈடு அந்த தட்டில் இருக்கிறது வெந்துடும். கரெக்டாக அஞ்சு நிமிஷம்தான் நமக்கு இந்த மாதிரி எடுத்து எவ்வளோ வேணால் செஞ்சுட்டே இருக்கலாம். இப்போ எல்லாமே நான் நிறைய ஒரு ஒரு கப்புக்கு நான் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். ஆனால் நல்லா பெரிய தட்டில் போட்டிருக்கேன். அதனால் கிட்டத்தட்ட எனக்கு பன்னெண்டு பதிமூணு vathal கிடச்சிருக்கு. இது பொரிச்சா அப்பளம் அளவுக்கு பெருசாக இருக்கும். ஒரு ஆறு ஏழு மணி நேரம் கழித்து மெதுவாக திருப்பி போடுறேன் பாருங்கள். ரொம்ப மெதுவாக எடுக்கணும். ஆல்ரெடி நம்ம ஆயில் அப்ளை பண்ணதுனால ரொம்ப சுலபமாக வரும். அதனால் கண்டிப்பாக ஒரு ஆறு மணி நேரம் கழித்து திருப்பி போட்டால் தான் ரெண்டு பக்கமுமே காயும். அப்படி எடுத்து போடுறப்ப கூட கொஞ்சம் கூட கழண்டு விழாமல் ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இதே மாதிரி செய்யலாம். முக்கியமாக அடுத்தது நான் காமிக்க போகிறேன் மிளகாத்தூள் போட்டு அது வந்து இட்லி தட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுலேயே நம்ம செய்யலாம். அட் அ டைம் ஒரு பன்னெண்டு vathal செய்யலாம். அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பச்சை மிளகா போட்டது. இது நல்லா ஒரு நாலு நாள் காய வச்சுட்டு தாராளமாக நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக ஒரு நாள் கழித்து காமிக்கிறேன். இன்னுமே நல்லாவே காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த மாதிரி மிளகா போடாமல், பச்சை மிளகா போடாமலும் ப்ளெயினாக செஞ்சுருக்கேன், அதையும் காமிக்கிறேன். கலர் கொஞ்சம் வித்தியாசப்படும். ப்ளெயினாக இருக்கிறது ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். பச்சை மிளகா சேர்த்தது கொஞ்சம் லைட்டு எல்லோயிஷாக இருக்கும். நீங்கள் வேணும்னா அதுக்கு க்ரீன் கலர் ஃபுட் கலர் கூட போட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் டல்லாக இருந்தால் அந்த ஜவ்வரிசி வத்தலும் கொஞ்சம் டல் கலராக இருக்குது. இப்போ அடுத்தது மிளகாத்தூள் போட்டு செய்யறதுக்கு ஒரு கப்பு நான் ஜவ்வரிசியை இதே மாதிரி ரெண்டு முறை தண்ணியில் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அலம்பிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் டல் கலராக தான் அந்த ஜவ்வரிசி கிடச்சிது. முக்கியமாக அது எல்லாமே நைலான் ஜவ்வரிசி, சின்ன ஜவ்வரிசி, அதை பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கப்பு நான் தண்ணி எடுத்திருக்கேன். முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அதே அளவுக்கு முக்கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். நல்ல கலர் இருக்கும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மிளகா தண்ணியோடையே இந்த ஜவ்வரிசி ஊறுறப்ப நல்லா ரெட்டிஷ் கலர் ஆகிடும். இதுவும் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், ஒரு ஆறு மணி நேரம் ஊறி இருக்குது. கலரே எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த கலரில் அப்படியே நீங்கள் வந்து இட்லி தட்டில் போட்டு வேக வச்சு எடுக்கலாம். நான் கொஞ்சம் இதுக்கு திரும்பவும் ஃபுட் கலர் சேர்க்க போகிறேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான். அதே மாதிரி பச்சை மிளகா சேர்த்தப்பையும் பச்சை கலர் வேணும்னா தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒயிட் கலர், பச்சை கலர், இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இட்லி தட்டில் அட் அ டைமில் பன்னெண்டு vathal ஒரே நே நேரத்தில் நம்ம போடலாம். இட்லிக்கு எப்படி நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி ஒரு ஒரு குழியிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஸ்பூனாலே எடுத்துக்கோங்க. ஸ்பூனாலே எடுத்து கொஞ்சமாக எடுத்து அந்த விளிம்பு வரைக்கும் நம்ம அளவு வச்சுக்கலாம். அந்த விளிம்பு வரைக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப திக்காக போட்டுட்டிங்கன்னா காயறதுக்கும் நேரம் எடுக்கும், பொரிக்கிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும். கொஞ்சமாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுறப்ப உள்ளுக்குள்ளே ஏதாவது கேப் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே செஞ்சுக்கணும். இன்னும் ஒரு முறை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா கொஞ்சம் பிசுறு இல்லாமல் உங்களுக்கு விளிம்பு வரைக்கும் ப்ரெஸ் பண்ணிகிட்டே வாங்க. பச்சடி கரண்டியால் நான் முக்கால் கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ மெதுவாக ஒன் பை ஒன்னாக இந்த மூணு தட்டையும் நம்ம செட் பண்ணிடலாம். இட்லி பானையில் ரொம்ப கொஞ்சமாக தான் தண்ணி இருக்கணும். அதிக அளவு தண்ணி வச்சிங்கன்னா கீழ்த்தட்டுலலாம் அந்த தண்ணி உள்ளே போயிட்டு அப்படியே ரொம்ப உங்களுக்கு கஞ்சி மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப கொஞ்சமாக தண்ணி வச்சு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வேக வச்சு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த ஜவ்வரிசி அப்படியே மணி மணி மணியாக அப்படியே ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ தான். இதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கவும் வராது, அப்படியே கழண்டு போயிடும். இந்த அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாலாம் உங்களுக்கு வராது. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதையுமே நம்ம எப்படி எடுக்கலான்னு. ஏன்னா நான் முதல்ல போட்டது தனித்தனியாக தட்டில் போட்டேன். தட்டை நல்லா சாச்சுண்டோம். இப்போ இந்த இட்லி தட்டில் நேரம் மிச்சப்படுறதுக்காக நான் இந்த மாதிரி காமிக்கிறேன். முதல்ல நானே இதில் தாம்பாளத்தில் போட்டு காமிக்கிறேன். முதல்ல நான் vathal ஷீட்டில் போட்டு காமிச்சேன். vathal ஷீட்டு எல்லாருக்குமே இருக்காது. அதனால் தாம்பாளத்தில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு நம்ம எப்படி இட்லி எடுப்போமோ, குக்கர் தட்டில் இட்லி வேக வச்சா எப்படி எடுப்போமோ அதே மாதிரியே அந்த கரண்டியில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி இப்படி சுற்றி வர எடுத்துட்டு ஏதாவது ஒரு முனையில் கொஞ்சம் எடுத்துட்டு அந்த இடத்துல கை விரலை வச்சுக்கோங்க. வச்சுண்டு அதை திரும்பவும் கீழே உட்காராத அளவுக்கு அப்படியே எடுத்துன்னு வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக வரும். ஒரு ஒன்று ரெண்டு தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டெக்னிக் கற்றுன்ட்டிங்கன்னா ரொம்ப சுலபம். இப்போ நான் ரெண்டாவது முறை அந்த vathal எப்படி எடுக்கிறேன், அந்த ஜவ்வரிசி வேக வச்சதுன்னு கவனிங்க. இந்த மாதிரி இட்லி எடுக்கிற கரண்டியால் சுற்றி வர முதல்ல நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் நமக்கு கொஞ்சம் கழண்டு வரா மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம கை வச்சுட்டு மெதுவாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு கழண்டு போகாது. நம்ம முதல்ல எப்படி மிளகா வச்சு பச்சை மிளகாவில் காய வச்சோமோ அதே மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நாலு நாளில் வீட்டில் ஃபேன் காற்றுலேயே உங்களுக்கு நல்லாவே காஞ்சிருக்கு. இப்போ ரெண்டு விதமான அந்த ஜவ்வரிசி வத்தலும் பொரிச்சதுக்கப்புறம் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குங்கிறதையும் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், பச்சை மிளகா போட்ட javvarisi vathal, மிளகாத்தூள் போட்டு காய வச்ச javvarisi vathal எல்லாமே காமிச்சிருக்கேன். முக்கியமாக ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா தட்டில் நான் வேக வச்சு எடுத்தது, இன்னொன்று இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்தது. இது எப்படி பொரிக்கலாம், எந்த அளவுக்கு பெருசாக வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறது பார்த்திங்கன்னா ப்ளெயினாக உப்பு எதுவுமே போடாமல் ஜஸ்ட்டு ஊற வச்சுட்டு ஜவ்வரிசியை அப்படியே தட்டில் போட்டு வேக வச்சு காய வச்சது. இதை பார்த்திங்கன்னா அந்த எக்ஸிபிஷனில் அப்பளம்லாம் சாப்பிடுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா பொரிச்சிட்டு மேலே நீங்கள் உப்பு மிளகாத்தூளை கலந்து அப்படி மேலே தூவி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த எல்லா ஜவ்வரிசி வத்தலுமே எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து உப்பு போடாது. அடுத்தது பச்சை மிளகா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் உப்பு போட்டு நம்ம செஞ்ச javvarisi vathal எல்லாமே நீங்கள் எண்ணெய் நல்லா காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரண்டியால் அழுத்தம் கொடுத்து நல்லா எண்ணெயில் முங்கி அது பொரியணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு ஒரு வத்தலுமே கிட்டத்தட்ட ஒன்றரை நிமிஷம் ஆகும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டால் நல்லா பொற பொற பொறன்னு சத்தம் கேட்கும், பொரிஞ்ச சத்தம். அந்த மாதிரி சத்தம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுங்க. எல்லாமே பாருங்கள், நான் தட்டில் வச்சு வேக வச்சது, அதனால் ஒரு அப்பளம் அளவுக்கு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. கடைசியாக நான் இந்த இட்லி தட்டில் வேக வச்சதையும் நான் உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். இது மிளகாத்தூள் போட்டு நம்ம செஞ்ச javvarisi vathal. இது எப்போ வேணால் நீங்கள் செய்யலாம். மழை காலங்களில் கூட வீட்டில் நாலு நாள் நீங்கள் வச்சாலும் போதும். அதனால் அப்பப்போ புதுசாக பண்ணிக்கலாம். ஒரேடியாக நம்ம ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ மிளகாத்தூள் போட்டதையும் நான் பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக இட்லி தட்டில் சின்னதாக நம்ம போட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் நான் பொரித்து காமிக்கிறேன். உங்களுக்கு ஜவ்வரிசியை எந்த முறையில் வேக வச்சு எடுத்தால் சௌரியம்னு நினைக்கிறீங்களோ அந்த வகையில் நீங்கள் இட்லி தட்டுலையோ இல்லை சின்ன சின்ன தட்டு கப்பில் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றை வந்து நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு ஜவ்வரிசியும் அப்படியே தனித்தனியாக நொறுங்கும். ரொம்ப நம்ம ப்ரெஸ் பண்ணிலாம் அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எத்தனை நேரம் ஆனாலும் நல்லா மொறுமொறுப்போடு இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் வெயில் வசதி இல்லைன்னாலும் சரி, இல்லை வெயில் வசதி இருந்தால் கூட இந்த மாதிரி javvarisi appalam ஒரு வருஷத்துக்கும் போட்டு வச்சுக்கலாம். இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உனக்கு எப்பெல்லாம் தேவையோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.